வீட்டின் உள்ளே வரும்போது ஏன் வலது காலை முதலில் வைக்க சொல்கிறார்கள் தெரியுமா? ஆன்மீகத்தில் வலது கால் சுபம், நல்ல சக்தி, தெய்வ அருள் என்பதற்கான அடையாளமாக கருதப்படுகிறது. புராணங்களில் வலது காலை வைத்து வீட்டில் நுழைந்தால் நல்ல அதிர்ஷ்டம் வீட்டிற்குள் வரும் என்று நம்பப்பட்டது. மேலும் நாம் வாழுகிற இந்த பூமி வலதுபுறமாகவே சுற்றுகிறது. இதனோடு சேர்ந்து மற்ற கிரகங்களும் வலது முகமாகத்தான் நகர்கின்றன. நீனும் அதை போலவே உலகம் போகிற பாதையில் சேர்ந்து இணைந்து போக வேண்டும் என்பதை நினைவுபடுத்தி வலியுறுத்தி காட்டுவதற்காகவே வலது காலை எடுத்து வைத்து வா என்று சொன்னார்கள். விஞ்ஞான ரீதியாக நரம்பு அமைப்பு உடலில் வலது பக்கம் இருந்து பேலன்ஸ் செய்யும். வலது காலை முதலில் வைத்தால் உடலில் பாசிட்டிவ் கரண்ட் ஃப்ளோ அதிகமாகும். நீங்கள் வீட்டில் நுழையும் போது எப்போதும் வலது காலையை எடுத்து வைக்கிறீர்களா? கமெண்டில் சொல்லுங்கள். உலகில் எங்கிருந்தாலும் அங்கிருந்தே இசையை கற்றுக்கொள்ளுங்கள் எங்கள் பி டூ மியூசிக் அகாடமி மூலமாக. மேலும் விவரங்களுக்கு மற்றும் ஒரு இலவச வகுப்புக்கு எங்கள் இணையதளத்தை பார்வையிடவும். மேலும் பல ஆன்மீக தகவல்களுக்கு அஸ்வினி பக்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.